நமது தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம் ஆகஸ்ட் மாத ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். மூன்றாம் வீட்டில் ராகு இருந்தால் நேர்மறை மற்றும் சவாலான தாக்கங்கள் இரண்டும் இருக்கும். இது பொதுவாக தைரியம், வலுவான தகவல் தொடர்பு திறன் மற்றும் வழக்கத்திற்கு மாறான வழிகளில் வெற்றி பெறுவதற்கான திறனைக் குறிக்கிறது. இருப்பினும், இது சுய வெளிப்பாட்டில் சிரமங்கள், உடன்பிறந்த உறவுகளில் விரிசல் மற்றும் தெளிவற்ற முடிவெடுப்பதற்கும் வழிவகுக்கும். ஒன்பதாம் வீட்டில் கேது சஞ்சரிப்பது ஆன்மீகத்தின் மீது வலுவான நாட்டம், பாரம்பரிய நம்பிக்கைகளை கேள்விக்குள்ளாக்குதல் மற்றும் உலக விவகாரங்களிலிருந்து விலகல் ஆகியவற்றை ஏற்படுத்தும். தனிநபர்கள் ஆழமான தத்துவ மற்றும் ஆன்மீகக் கருத்துக்களை ஆராய்வதில் ஈர்க்கப்படலாம். இது அவர்களின் சொந்த நம்பிக்கை அல்லது மத பின்னணியை கேள்விக்குள்ளாக்கக்கூடும். இந்த நிலைப்பாடு குறிப்பாக வெளிநாட்டு நாடுகளுக்கு பயணம் செய்யும் போக்கையும் அசாதாரண அல்லது எதிர்பாராத அனுபவங்களை எதிர்கொள்ளும் திறனையும் குறிக்கலாம். சனி நான்காவது வீட்டில் இருப்பதால் அது வீடு, குடும்பம் மற்றும் உணர்ச்சி அடித்தளங்கள் தொடர்பான சவால்கள் மற்றும் வாய்ப்புகளின் கலவையைக் கொண்டுவரக்கூடும். இந்த நிலைப்பாடு கடுமையான வளர்ப்பு, குடும்ப விஷயங்களில் பொறுப்புணர்வு அல்லது உணர்ச்சி ரீதியான தூரத்தைக் குறிக்கலாம். இருப்பினும், கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு மூலம் வலுவான மற்றும் நிலையான வீட்டுச் சூழலை உருவாக்குவதற்கும் இது வழிவகுக்கும். ஏழாவது வீட்டில் குரு பொதுவாக திருமணம் மற்றும் உறவுகளில் நேர்மறையான செல்வாக்கைக் குறிக்கிறது. இது அதிர்ஷ்டமான மற்றும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையைக் குறிக்கிறது. இருப்பினும், ஒட்டுமொத்த விளக்கப்படம் மற்றும் பிற கிரக தாக்கங்களின் அடிப்படையில் குறிப்பிட்ட விளைவுகள் மாறுபடலாம். எட்டாவது வீட்டில் சூரியன் இருப்பது மர்மங்கள், அமானுஷ்ய அறிவு மற்றும் ஆன்மீக வளர்ச்சியில் ஈர்க்கப்படும் ஒரு நபரைக் குறிக்கலாம். இது ஒரு காந்த ஆளுமை மற்றும் திடீர் வாழ்க்கை மாற்றங்களை நோக்கிய போக்கையும் குறிக்கலாம், நேர்மறை மற்றும் சவாலானது. இந்த நிலைப்பாடு ஆழமான மாற்றத்தையும் நுண்ணறிவுகளையும் கொண்டு வரக்கூடும் என்றாலும், அது ஈகோ, உறவுகள் மற்றும் உணர்ச்சி தீவிரம் தொடர்பான சவால்களையும் முன்வைக்கக்கூடும். பத்தாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால், தொழில் மற்றும் பொது வாழ்க்கையில் ஒரு துடிப்பான மற்றும் துடிப்பான அணுகுமுறையைக் குறிக்கலாம். இது வெற்றிக்கான வலுவான உந்துதல், தலைமைத்துவ குணங்கள் மற்றும் தொழில்முறை இலக்குகளைத் தொடர்வதில் ஆபத்துக்களை எடுக்க விருப்பம் ஆகியவற்றைக் குறிக்கிறது. இருப்பினும், பிறப்பு ஜாதகத்தில் உள்ள பிற காரணிகளைப் பொறுத்து குறிப்பிட்ட தாக்கம் மாறுபடும். எடுத்துக்காட்டாக செவ்வாய் ராசி மற்றும் பிற கிரகங்களுடன் அதன் அம்சங்கள்.